அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கைதை அடுத்து திமுகவில் அடுத்ததாக சிக்கப்போகும் முக்கிய அமைச்சர் தற்பொழுது தீவிரமாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களை தூக்கியிருக்காங்க. அதனை தொடர்ந்து தற்பொழுது அடுத்த கட்டமாக திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களை கைது செய்ய போவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏனென்றால் இந்த மணல் குவாரி விஷயத்தில் வந்து ஈடுபாடோடு அமலாக்கத்துறை தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டது அம்பலம் ஆகியிருக்கும் நிலையில் தற்பொழுது துரைமுருகன் அவர்களுக்கு இந்த மணல் குவாரி விஷயத்தில் மிகப்பெரிய அளவு சம்பந்தம் இருப்பதாக அமலாக்கத்துறை வந்து கண்டுபிடிச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து அமலாக்கத்துறை வந்துடம் ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மூலியமாக மணல் குவாரிகளில் எவ்வளவு கோடிகள் ஊழல் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ஆண்டுகளில் எவ்வளவு கோடிகள் வந்து வெளியே போகுது, எவ்வளவு லஞ்சம் வந்து சுட்டியிருக்காங்க அப்படின்ற முதற்கொண்டு அவர் வீடியோ மூலியமாக வெளியிட்டிருந்தார். அது வந்து வைரலாகி சர்ச்சையானதை அடுத்து அமலாக்கத்துறைக்கு அதை வைத்துக்கொண்டு முக்கிய எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது மணல் குவாரிகளில் இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லா இடங்கள்லையுமே தீவிரமாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டாங்க. அந்த சோதனையில் பார்த்தீங்கன்னா பல ஆவணங்கள் எங்கெங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் அனுமதி அனு அனுமதி கொடுக்கப்பட்டதை அடுத்து அளவுக்கு அதிகமாக மணல் குவாரிகள் வந்து மண் அள்ளியதன் மூலமாக பல கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வந்து இழப்பீடு ஏற்பட்டதனை அடுத்து பல கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்றத அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் உதவியாளரை வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு அவரிடம் வந்து நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதை வந்து தற்பொழுது வாக்குமூலமாக அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அமலாக்கத்துறை வந்து அமைதியாக இருந்தாங்க. இப்போ தற்பொழுது மீண்டும் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ திமுகவின் அடுத்தடுத்து முக்கிய அமைச்சர்கள் வந்து அமலாக்கத்துறை தூக்க போகிறாங்க, வலை வீச போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு தீவிரமாக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக திமுக அமைச்சர்களை தூக்குவதற்கு அமலாக்கத்துறை குறி வச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த மணல் குவாரி விஷயத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறது தெளிய வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து தற்பொழுது காவல்துறையிடம் இந்த வழக்கு வந்து போயிருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வழக்கை தீவிரமாக அமலாக்கத்துறை விசாரணை செய்யப்பட்டால் இன்னும் பல பல பிரமுகர்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களும் வந்து சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக தரப்பிலிருந்து பல விஷயங்கள் வந்து வெளியானது. அதே மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இந்த பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதை அடுத்து அவரையும் வந்து அமலாக்கத்துறை சுற்று போட்டு கைது செஞ்சாங்க. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக எந்த அமைச்சர் இருக்க போறாங்க, யார் அடுத்த கட்ட அமலாக்கத்துறையின் கண் பார்வையில் சிக்கப்போகும் முக்கிய அமைச்சர் யார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டு வந்தது. ஸோ இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டும் வகையில் அமலாக்கத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த டார்கெட் இந்த மணல் குவாரி விஷயத்தில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் சிக்கியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, யார் யார் மூலியமாக எந்த அளவுக்கு கோடிகள் மூலமாக ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதற்கொண்டு அமலாக்கத்துறை தீவிரமாக நோட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தமிழகத்தில் இன்னும் பல விஷயங்கள் வந்து மர்மமாக நடக்க போகுது. அமலாக்கத்துறை அடுத்த கட்டமாக இன்னும் பல விஷயங்களை பண்ண போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. ஸோ தற்பொழுது இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.